Hi friends, welcome to Salem Punitha's Recipes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு ஒரு ஸ்டார்டர் பார்க்கலாம். சிக்கன் ஸ்டார்ட்டர், சிக்கன் 555. நம்ம ஹோட்டலுக்கு போய் தான் இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு இல்லை, நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்தா நமக்கும் நமக்கு இது செய்ய தெரியும்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஹோட்டலில் போய் நிறைய விலை கொடுத்தும் வாங்கி சாப்பிட வேண்டியதில்லை. நாமளே ஆரோக்கியமாக வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டார்டர் சேலத்தில் ரசிகாஸ் ஹோட்டலில் கிடைக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், நமக்கும் தாங்க. அதை எப்படி சார் இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம Salem Punitha's Recipes சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் கொடுத்துட்டே இருப்பேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சிக்கன் 555 பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். இது 1/2 kg breast piece. இது இந்த மாதிரி ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடணும். மேரினேட் பண்ணுறதுக்கு உப்பு, lemon juice, curd, pepper powder, ginger garlic paste இது மட்டும் இருந்தால் போதும். நம்ம சிக்கனை பவுலில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துனா போதுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு 1 டீஸ்பூன் எடுத்துட்ருக்கேன். பெப்பர் பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன், தயிர் 1.5 டேபிள் ஸ்பூன், லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன் அளவுக்கு. இதை நம்ம கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது 2 மணி நேரமாக ஊறிட்டுருக்குங்க. அதில் நம்ம கோட்டிங்காக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோட் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக போட்டாவே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம்.
இப்போ எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுப்போம். அதில் நம்ம இப்போ பொரிச்சோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயவே கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துனாவே போதும். இப்போது நம்ம இதில் பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா பழுத்த 3 பச்சை மிளகாய், வரமிளகாய் 3 கிள்ளுனது. இப்போது இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் 2ஆக உடைச்ச முந்திரி ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இந்த மாதிரி கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இந்த ஆனியனுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு இந்த கருவேப்பிலை வாசனை நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஃப்ரை பண்ண சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போது நமக்கு நல்லா கமகமன்னு நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லான சிக்கன் 555 ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
இப்போது நமக்கு சிக்கன் 555 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. இது கொஞ்சம் காரசாரமாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட வேண்டியதில்லை, நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.